இன்றைக்கி நாம் கோதுமை மாவு வச்சு கோதுமை உதிரி அல்வா அப்படிங்கிற ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. First வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிடலாம். இப்போ அடுப்பு வந்து ஆன் பண்ணலை. இப்போ இதில் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து நான் துருவின வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளைச்சீனி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இப்போ வெல்லம் வந்து நல்லா தெரியுது இல்லை கொஞ்சம். இது வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரணும். பாருங்கள், இங்கே நல்லா கொதிச்சு வருது. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதுக்கு கம்பி பதம் எதுவுமே தேவை கிடையாது. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை ஒரு ஓரமாக வச்சுக்கிடலாம். அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சுக்கிடலாம். நம்ம வந்து வெல்லம் அளந்த அதே கப்பில் வந்து 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். அது கூடவே 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு வந்து மொத்தமாகவே எண்ணெய் சேர்க்க விருப்பம் இருந்ததுன்னா ஒரு அரை கப் வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. மொத்தமாக நாம் இப்போ ஒரு அரை கப் எடுத்திருக்கோம். இப்போ வந்து இதை நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிடலாம். இப்போது இது வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதே மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து நான் கோதுமை மாவு அளந்து உள்ளே சேர்த்துருக்கேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா வறுத்து விடணும் ஃப்ரெண்ட்ஸ். மாவு வந்து கருகிடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எண்ணெய் பத்தாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம கைவிடாமல் தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து ஈக்குவலாக எண்ணெய் கிடச்சிரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா எந்த எண்ணெயுமே சேர்க்கலை. இதை வந்து லோ ஹீட்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கிடலாம். கோதுமை வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அல்வா நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். நான் வந்து ஒரு 3 தடவையாக பிரித்து வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கட்டிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து தொடர்ந்து இந்த மாதிரி கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கட்டியெல்லாம் கரைஞ்சி நமக்கு வந்து நல்ல உதிரியாக கிடச்சிரும். நம்ம நார்மலாக அல்வா பண்ணும்போது நம்ம நிறைய தண்ணி சேர்ப்போம், கிண்டிக்கிட்டே இருக்கணும், ரொம்ப டைம் ஆகும். ஆனால் வந்து இது சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், நமக்கு வந்து டைமிங்கும் நல்லா மிச்சமாகும். நான் வந்து இருந்த எல்லா வெள்ளைப்பாகையுமே உள்ளே சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அல்வா வந்து நல்லா உதிரியாக கிடச்சிருக்கு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி இப்போ நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். பிக்கும் போதே நல்லா பூ பூவாக வருது. நல்லா சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஷேப் கொடுத்துக்கிறதுக்காக ஒரு குழிக்கரண்டி எடுத்து அதில் கொஞ்சமாக இந்த அல்வாவை எடுத்து நல்லா அமுக்கி கொடுத்துக்கிறேன்.
அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஆசையாக இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். இதே மாதிரி வந்து நான் எல்லாத்தையுமே செஞ்சு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் ஃபைனலாக நான் கொஞ்சமுள்ள பாதாம் பருப்பையும் முந்திரி பருப்பையும் கட் பண்ணி மேலே சேர்த்துருக்கேன். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான கோதுமை உதிரி அல்வா ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ நாம் இதை சர்வ் பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற குட்டி குழந்தைங்களுக்கெலாம் இந்த ரெசிபி வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் செஞ்சு கொடுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.